Hello friends, welcome back Spanish channel நண்பர்களே. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். இது ஏன் ஜோதிட தாள்கள்னு சொன்னோன்னா, ஜோதிடர்கள் விடுத்திருக்க எச்சரிக்கை. ஜனவரி 10ஆம் தேதி ஜோதிடர்கள் மிகப்பெரிய எச்சரிக்கை விடுத்திருக்கிறாங்க. அது என்ன எப்படிங்கிறத தான் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். இந்த 2025 ஆண்டின் முதல் மாதமான ஜனவரி மாதமானது நடந்துட்டுருக்கு. இந்த ஜனவரி மாதத்தில் 10ஆம் தேதி ஒரு பயங்கரமான நாளாக வரப்போகுது. அன்று தமிழ் மாதம் வந்து மார்கழியுடைய 26ஆம் நாள், கிழமை வந்து வெள்ளிக்கிழமை. ஸோ இன்னும் 2-3 நாட்கள் மட்டுமே இருக்குது. இந்த வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அப்படி என்ன பயங்கரமான நாள் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா, சொர்க்கவாசல் திறப்பானது இருக்குது. அது என்ன சொர்க்கவாசல் திறப்பு அப்படின்னு கேட்குறீங்களா? வைகுண்ட ஏகாதசி தாங்க. வரக்கூடிய இந்த வைகுண்ட ஏகாதசியுடைய மகிமையும், வைகுண்ட ஏகாதசி என்று விரதம் இருக்கிறவங்க தவறியும் செய்யக்கூடாத 5 விஷயங்கள் என்னங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். கண்டிப்பாக வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா மட்டும்தான் என்ன செய்யக்கூடாதுங்கிற விஷயங்களை தெரிஞ்சுக்க முடியும். ஃபஸ்ட்டு சொர்க்கவாசல் திறப்பு, வைகுண்ட ஏகாதசி இதெல்லாம் என்னங்கிறத ஃபஸ்ட்டு ஷேர் பண்ணுறேன், அதை வந்து தெரிஞ்சுக்குங்க. அதாவது ஒவ்வொரு மாதமும் ஏகாதசி திதியானது வரும். ஒவ்வொரு தமிழ் மாதத்தில் இருமுறை ஏகாதசி வரும். ஒன்று வளர்பிறை, இன்னொன்று தேய்பிறை. இந்த மாதிரி மார்கழி மாதத்தில் வளர்பிறையில் வரக்கூடிய ஏகாதசி மட்டும் மிகப்பெரிய ஏகாதசி என்று சொல்லப்படும். மற்ற மாதங்களில் வரக்கூடிய ஏகாதசியில் கூட வழிபாடு செய்யாமல் இருக்கலாம். ஆனால் மார்கழியில் வரக்கூடிய அந்த வைகுண்ட ஏகாதசியை யாரும் வழிபாடு செய்யாமல் இருக்கக்கூடாது. ஏன்னா மார்கழி மாத இந்த வளர்பிறை ஏகாதசியில தான் ஏகாதசி திதி உருவானதாக வரலாறு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஏகாதசி திதியில் அனைத்து பெருமாள் கோவில்லையும் சொர்க்கவாசல் என்ற ஒரு வாசலானது திறக்கப்படும். அந்த வாசல் திறக்கப்படுவது இந்த நாளில் மட்டும்தான் வந்து நடக்கும். இந்த நாளில் நடக்கக்கூடிய அதிசயத்தை நாம் பெருமாள் கோவிலில் போய் கண்டிப்பாக வந்து பார்க்கணும். அது மட்டும் இல்லாமல் சொர்க்கவாசல் திறந்ததுக்கு பின்னாடி அந்த வாசல் வழியாக பெருமாள் உள்ளே வருவார். அதை நாம் பார்க்கும்போது நமக்கு வாழ்ந்ததுக்கு பின்னாடி சொர்க்கத்துக்கு போகக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். நம்ம வீட்டில் யாராவது இறந்துருந்தாங்கன்னா அவங்களுக்கெல்லாம் நாம் இந்த நாளில் நாம் வழிபாடு பெருமாள் கிட்ட செய்தால் அவங்க சொர்க்கத்துக்கு போவாங்க. இந்த மாதிரி தான் இந்த சொர்க்கவாசலுக்கு இருக்கக்கூடிய அதிசயம். அந்த சொர்க்கவாசல் வழியாக பெருமாள் உள்ளே வந்ததுக்கு பின்னாடி பக்தர்கள் எல்லாருமே அந்த வாசலுக்குள்ளே உள்ளே வருவாங்க. நீங்களும் நான் இந்த டைம் வந்து கோவிலுக்கு போய் சொர்க்கவாசலை பார்த்து சொர்க்கவாசலுக்குள்ளே நீங்களும் வந்தீங்கன்னா நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது உங்களுக்கு நடக்கும். அதை விட வாழும்போதே சொர்க்கத்தில் வாழ்கிற மாதிரி பலன் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இந்த சொர்க்கவாசல் திறப்பு இந்த மார்கழி மாத வைகுண்ட ஏகாதசியில் மட்டும்தான் இருக்கும், மற்ற ஏகாதசியில் இருக்காது.
இவ்வளவு சிறப்பு கொண்ட இந்த வைகுண்ட ஏகாதசியில் 3 நாட்கள் விரதம் இருக்கப்படும். அந்த 3 நாட்கள் விரதத்தில் நிறைய விஷயங்கள் கடைபிடிக்கணும். ஆக்சுவலி இந்த ஏகாதசி விரதம் ஒரு சாதாரணமாக இருக்கக்கூடிய விரதம் கிடையாது. இருக்கக்கூடிய விரதங்கள்லேயே மிகவும் பெரிய விரதமாக கருதப்படுவது இந்த வைகுண்ட ஏகாதசி விரதம் தான். இந்த வைகுண்ட ஏகாதசி விரத நாள் அன்னைக்கு கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சில விதிமுறைகளை ஃபாலோ பண்ணும். அது நிறைய விரதம் இருக்கிறவங்களுக்கு நான் சொல்லணுங்கிறது அவசியம் இல்லை. ஃபஸ்ட் டைம் கேள்விப்பட்டு விரதம் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக நான் சில விஷயங்கள் சொல்லி தான் ஆகணும். அதுவும் இந்த ஏகாதசியில் எடுத்தோம் கோத்தோம் அப்படிங்கிற மாதிரி செயல்படக்கூடாது. நம்மளோட சேனலில் ஏகாதசி பற்றி நிறைய தாள்களை ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அதில் ஒன் ஆஃப் the ஒரு முக்கியமான தாள்களாக இந்த வீடியோவில் இப்போ நான் ஷேர் பண்ணுறேன். அதாவது ஏகாதசி அன்னைக்கு என்ன 5 விஷயங்கள் வந்து கடைபிடிக்கணுங்கிறது. கண்டிப்பாக இந்த வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு விரதம் இருக்கக்கூடிய உங்களுக்கு தவறியே செய்யக்கூடிய 5 விஷயங்கள் என்னங்கிறத தெரிஞ்சுக்க முடியும். அதாவது தவறியும் செய்யக்கூடிய செய்யக்கூடாத 5 விஷயங்கள் என்னங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்க முடியும். ஸோ வாங்க இப்போ என்னங்கிறத பார்க்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி வருடமானது நடக்குது. குரோதி வருடத்தில் மார்கழி மாதத்துடைய 26ஆம் தேதி அன்னைக்கு மிகப்பெரிய வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பெரிய ஏகாதசி என கூறப்படக்கூடிய ஸ்ரீ வைகுண்ட ஏகாதசி ஆனது வருது. இந்த வைகுண்ட ஏகாதசி விரதம் வெகு விமர்சையாக அனுஷ்டிக்கப்படக்கூடிய ஒரு விரதம். அதே போல் எல்லா பெருமாள் ஆலயங்கள்லேயும் சொர்க்கவாசல் திறப்பு விழா இந்த நாளில் நடைபெற இருக்கு. திரளான பக்தர்கள் வைகுண்ட வாசனை தரிசிக்க விரதம் இருந்து வழிபாடு வந்து செய்வாங்க. வைகுண்ட ஏகாதசி விரதம் இருக்கிறவங்க தவறி கூட செய்யக்கூடாத 5 விஷயங்கள் என்னென்னங்கிறத ஜோதிடர்கள் சொல்லியிருக்காங்க. அவங்க என்னென்ன சொல்லியிருக்காங்க என்பதை தான் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக ரொம்பவே இன்ட்ரெஸ்டாக இருக்கும். கண்டிப்பாக வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்கிறேன் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலனடைய முடியும். வைகுண்ட ஏகாதசி விரதத்திற்கான வரலாறுகள் பல்வேறு விதமாக புராணங்களில் குறிப்பிடப்படுது. அதில் முக்கியமாக பிரம்மனுக்கு பாடம் புகட்ட யோக யாத்திரையில் இருக்கக்கூடிய மகாவிஷ்ணுவின் காதிலிருந்து வந்த இரட்சகர் பிரம்மனை துரத்த பிரம்மனும் செய்வதறியாது கடைசியில் மகாவிஷ்ணுவிடம் சரணடைந்து நித்திரையை கலைத்து தன்னை காப்பாற்றுமாறு கேட்டுக்கொண்டார். நித்திரையிலிருந்து எழுந்த மகாவிஷ்ணு மது கைடபர் என்கின்ற அந்த இரட்சர்களிடம் பிரம்மனை விட்டுவிடுபடியும் தங்களுக்கு வேண்டிய வரம் தருவதாகவும் பெருமாள் கூறினார். ஆனால் ராட்சஸ்கர்களோ தங்கள் என்ன எங்களுக்கு வரம் தருவது, தாங்கள் வேண்டுமென்றால் உங்களுக்கு வரம் தருகிறோம், என்ன வரம் வேண்டு கேளுங்கள் என்று கேட்டனர். மகாவிஷ்ணுவும் உங்களை வதம் செய்ய வேண்டும் என்று சாதுரியமாக வரத்தை கேட்டுவிட்டார். நாமே வசமாக மாட்டிக்கொண்டோமே சரி என்று நினைத்த அந்த ராட்சசர்கள் ஒரு விண்ணப்பத்தை வேண்டினர். ஒரு மாதம் எங்களுடன் யுத்தம் புரிந்த பிறகு நீங்க உங்க கையால் எங்களை வதம் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டனர்.
அவர்களுடைய ஆணைக்கிணங்க மகாவிஷ்ணுவும் யுத்தம் பிரிந்து அவர்களை வீழ்த்தி விட்டார். மகாவிஷ்ணுவுடைய மகிமைகளை உணர்ந்த அந்த அசுரர்கள் தங்களை வைகுண்டத்தில் நித்தியவாசம் செய்ய வரம் கேட்டனர். அவர்களுடைய ஆசைப்படியே வடக்கு வாசல் திறந்து வைகுண்டத்தின் நித்தியவாசம் புரிய அவர்களுக்கென இடத்தை கொடுத்தார். அவர்கள் பெற்ற இன்பம் இவ்வுலக மக்களாகிய நாமளும் பெறுவதற்காக அந்த இரட்சகர்கள் இந்த ஏகாதசி நாளன்று சொர்க்கவாசல் வழியாக உங்களோடு வந்து உங்களை தரிசிப்பவர்களுக்கு முக்தி கொடுக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்கிறாங்க. வைகுண்டத்தில் ஒரு இடம் கொடுக்க வேண்டும் என்று வேண்டியிருக்கிறாங்க. இந்த நாளை உற்சாகமாக கொண்டாட வேண்டும் என்று சுயநலமில்லாத இந்த வேண்டுதலுக்கு இணங்கி இன்றும் சொர்க்கவாசல் வழியாக வரக்கூடிய பக்தர்களுக்கு முக்தி கொடுத்து கொண்டிருக்கிறார் அந்த மகாவிஷ்ணு. இது ஒரு புராண கதைங்க. ஸோ இதற்காக தான் ஏகாதசி நாள் முழுவதும் விரதம் இருந்து அவரை வழிபடுபவர்களுக்கு எல்லா வளங்களையும் கொடுக்கிறாரு. விரதம் இருப்பவர்கள் இந்த நாள் முழுவதும் விஷ்ணு சோத்திரங்களையும் மந்திரங்களையும் சகஸ்ராமங்கள் போன்றவற்றை படிக்கிறது நல்ல பலனை தரும். மேலும் இந்த நாளில் மறந்தும் கூட இரவில் தூங்காமல் இருக்க வேண்டும். இரவில் தூங்காமல் இருக்க வேண்டும் என்பதற்காக டிவி பார்க்கறது, செல்ஃபோனில் விளையாடுவது, இந்த மாதிரியான போன்ற செயல்களை செய்யக்கூடாது. முழு ஆன்மீக சிந்தனையோடு சில விஷயங்கள் செய்யணும். அப்படி நீங்கள் சில விஷயங்கள் செய்யும் பொழுது தான் இதற்கான முழு பலனும் கிடைக்கும். அதனால் மனதில் வைத்து கொண்டு இந்த நாளில் இரவு தூங்காமல் இருக்கிறதுக்கு டிவி பார்க்கறது, ஃபோன் பார்க்கறது, இந்த மாதிரியான பிளான்லாம் வச்சுருந்தீங்கன்னா தயவு செய்து இந்த பிளான்லாம் வந்து தூக்கி போட்டுருங்க. அதே போல் இந்த நாளில் முன்னோர்களுடைய நினைவு நாளாக இருக்கிறதுனால அவர்களுக்குரிய சீர்திருத்த செய்யக்கூடாது. என்னதான் இருந்தாலும் நம்ம சீர்திருத்தம் செய்யறதுக்கு அமாவாசை வரும், அப்போ செய்யலாம். அப்படி இல்லைன்னா இந்த ஏகாதசிக்கு மறுநாள் தான் சீர்திருத்தம் செய்ய வேண்டும். கண்டிப்பாக ஏகாதசி விரதம் இருக்கிறவங்க ஒருவேளையாவது உபவேசம் இருந்து விரதம் இருக்க வேண்டும். அப்படி முடியாதவங்க கண்டிப்பாக அசைவ உணவை இந்த நாளில் எடுத்துக்கொள்ளாமல் சைவ உணவை எடுத்துக்கொள்ள வேண்டும். நீங்கள் விரதம் இல்லாவிட்டாலும் விரதம் இருப்பவர்களை கேலி கிண்டல் இந்த நாளில் செய்யவே கூடாது. அதே போல் விரதத்தை முழுமையாக நிறைவு செய்ய வேண்டும். விரதத்தை மறுநாள் துவாதசி அன்று காலையில் எழுந்து குளித்து முடித்துவிட்டு பூஜை செய்து துளசி தீர்த்த பருகி விரதத்தை முறையாக நிவர்த்தி செய்ய வேண்டும். விரதத்தை இந்த முறையில் நிவர்த்தி செய்யாமல் வெள்ளிக்கிழமை ஈவினிங்கே நீங்கள் விரதத்தை இது பண்ணிங்கன்னா ஒரு பிரயோஜனமும் கிடையாது. தசமி தொடங்கி தசமி, ஏகாதசி, துவாதசி இந்த 3 நாட்கள் முறையாக நான் சொன்னது போல் விரதம் இருக்கணும். நான் சொன்ன போல் செய்யக்கூடாத அந்த விஷயங்கள்லாம் சொன்னல, அதெல்லாம் கண்டிப்பாக வந்து செய்யக்கூடாது. ஸோ இந்த 5 விஷயங்களை இந்த வைகுண்ட ஏகாதசியில் கடைபிடிங்க. நிச்சயம் வைகுண்ட ஏகாதசி இருந்ததுடைய முழு பலனை நீங்கள் பெற முடியும். ஸோ பெருமாளுடைய அனுக்கிரகம் பெறுவதற்கு இந்த ஏகாதசியில் இந்த விதிமுறைகளை ஃபாலோ பண்ணும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அதை தான் உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணேன். ஷேர் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க.
நீங்கள் வீடியோ பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட லைஃப்பில் வந்து இந்த வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு இந்த விஷயங்கள்லாம் செய்யாமல் இருந்து பெருமாளுடைய அனுகிரகத்தை பெற்றுட்டோம். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே நம்ம சேனலில் உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிடுங்க. அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.